என்ன ஓனர் பொண்டாட்டி, தகர கொட்டாயில தண்ணி பட்ட மாதிரி இந்த தட்டு தட்டிட்டு இருக்க?
சும்மா இருங்கடா, வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பார்த்து தட்டிடியம்மா, படக்குன்னு உடஞ்சிட போகுது லேப்டாப்பு.
வாய மூடுங்கடா. நைட்டு 8 மணிக்கு வீடியோ போடணும்னு காலையில 8 மணிக்கே எழுப்பி விட்டுட்டான். நானே அந்த கடுப்புல இருக்கேன்.
எரும மாட்டுக்கு 8 மணி தான் ஏர்லி மார்னிங் போல.
டேய் பேசாம இருங்கடா, இன்னைக்கு எடிட்டிங் பண்ணி வீடியோ போட்டாகணும்.
பாத்தீங்களாடா, டெய்லி 10 வீடியோ போடுறவங்க கூட இவ்வளவு டென்ஷனா இருக்க மாட்டான். இங்க போடுறதே 10 நாளைக்கு ஒரு வீடியோ, இதுல பரபரப்பு வேற.
அதெல்லாம் உங்களுக்கு புரியாதுடா.
அது என்னடி எவன் பேசினாலும் புரியாது புரியாதுன்னு சொல்றீங்க, சொன்னாதானடி புரியும்.
எப்பா உங்கள்ட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல, சீக்கிரம் வீடியோ எடிட் பண்ணி போட்டாகணும். என்னுடைய ஃபேன்ஸ்லாம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆடா வெக்கம் கேட்டவள, அது உன் ஃபேன்ஸ் இல்லடி, எங்களோட ஃபேன்ஸ்.
என்னடா சொல்றீங்க? நேத்தி கூட ஒரு சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணி அக்கா நான் உங்களோட வெறித்தனமான ஃபேனுன்னு சொன்னுச்சு.
அதை தாண்டி நாங்களும் சொல்றோம், அது சின்ன புள்ள தெரியாம சொல்லியிருக்கோம்.
சரி, போன வாரம் ஒரு தம்பி ஃபோன் பண்ணி அக்கா நீங்க யதார்த்தமா நடிக்கிறது சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னானே, அது எப்படி?
ஏண்டி அவன் தான் தெரியாம சொல்றானா? இல்லப்பா, நான் 7 நிமிஷம் வீடியோவே 7 மணி நேரம் நடிப்பேன், இது யதார்த்தம் இல்ல, இவ்வளவுதான் எனக்கு நடிக்க வரும்னு நீ தாண்டி சொல்லி புரிய வைக்கணும்.
சரிடா, நான் வீடியோல வந்தாலே எல்லாருக்கும் சிரிப்பு வருதுன்னு சொல்றாங்களே, அப்ப நான் நல்லா நடிக்கிறேன்னு தானே அர்த்தம்?
நாசமா போச்சு. ஏம்மா ஓனர் பொண்டாட்டி, நீ நடிக்கிறத பார்த்து யாரும் சிரிக்கல, இதெல்லாம் ஒரு நடிப்பான்னு நினைச்சுதான் சிரிக்கிறாங்க.
என்னடா ஓவரா பேசுறீங்க? நான் எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி தெரியுமா?
செருப்பு பிஞ்சிரும் உட்காரு. போனா போதேன்னு உன்னை வீடியோல சேர்த்துக்கிட்டா செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு தெரியற நீ.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலே.
சொல்லு மாமா.
என்னடி வீடியோ எடிட் பண்ணி முடிச்சிட்டியா?
இல்ல மாமா, இன்னும் 2 மணி நேரத்துல முடிச்சிருவேன்.
2 மணி நேரம் ஆகுமா? ஏண்டி 8 மணிக்கு வீடியோ போடணும், இவ்வளவு அசால்ட்டா இருக்க? நம்ம ஃபேன்ஸ்லாம் நம்ம வீடியோக்காக எவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா?
இவதான் கிறுக்குன்னு பார்த்தா இவன் அவளை விட பெரிய கிறுக்காளா இருக்கான்.
விளையாட்டா இருக்காதடி, நம்மளாம் எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி தெரியுமா?
ஏன் நிறுத்தியா முதல்ல? சும்மா செலிபிரிட்டி செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு. உனக்கு என்ன வீடியோ தானே எடிட் பண்ணோம், எடிட் பண்றோம் வை.
ஏமா ஓனர் பொண்டாட்டி?
என்னடி?
ஒண்ணும் இல்லடி.
ஏன்டி இவ்வளவு கோவப்படுற?
யோ நீ இன்னும் லைன்ல தான் இருக்கியா?
எதுக்குடி கோவப்படுற? உண்மை சொன்னது குத்துது குறையுதோ?
ஆமாண்டா, எனக்கு குத்துது குடையுதுதான். உங்க தொல்லை எனக்கு தாங்க முடியல. நான் முதல்ல குளத்துக்கு போறேன்.
குளத்துக்கு போறியா? பாத்துடி, குளத்துல விலாங்கு மீன் சுத்திக்கிட்டு இருக்கான், புடிச்சிட்டு போய் வறுக்கலான்னு தொட்ட வீசி அடிச்சிரும்.
என்னையா லேப்டாப் இது, நம்ம ஸ்பீடுக்கு தாங்க மாட்டுது. சீக்கிரம் புது டெக்னாலஜி கண்டுபிடிங்கப்பா, அப்பதான் ஸ்பீடா எடிட் பண்ண முடியும்.
No, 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 no.
ஏண்டா குரங்கு, எல்லாரும் குளத்துக்கு குளிக்க வருவாங்க, இவன் வெடிக்க வந்திருக்காயா? ஓடுறாங்கிறேன். இந்த அருந்த வாளால கொஞ்ச நேரத்துல என் ஈர கொலையே ஆடி போச்சு. ஐயோ, லேப்டாப் காணோம், எங்க போச்சுன்னு தெரியலையே. தண்ணிக்குள்ள விழுந்திருக்குமோ? நீச்சல் வேற தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியலையே. யார்கிட்ட உதவி கேக்குறதுன்னு தெரியலையே. சுத்தி வேற யாருமே இல்லையே. வேற வழியே இல்ல, கடவுளை கூப்பிட வேண்டியதான். கடவுளே என்ன காப்பாத்துங்க.
ஏன் குழந்தாய் என்னை அழைத்தாய்?
வந்துட்டீங்களா கடவுளே? என் லேப்டாப் தண்ணிக்குள்ள விழுந்துச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. அதனாலதான் உங்களை கூப்பிட்டேன். என் வாழ்க்கையே அதுக்குள்ளதான் இருக்கு. என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்னையும் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருவானே. எப்படியாவது காப்பாத்துங்க கடவுளே.
பதட்டம் வேண்டாம் குழந்தாய், உடனே எடுத்துக் கொடுக்கிறேன்.
என்ன கடவுளே இது? லேப்டாப் கேட்டா தீப்பெட்டி மாதிரி எதையோ குடுக்குறீங்க. நான் என்ன சிகரெட்டா குடிக்க போறேன்?
அப்படியா? சரி குழந்தாய், இதை பெற்றுக்கொள்.
யோ, உன்னை போய் கடவுள்னு மதிச்சு கூப்பிட்டேன் பாரு. என்ன சொல்லணும்? எந்த காலத்துலயா இருக்க நீ? லேப்டாப்னா என்னன்னு தெரியாதா உனக்கு? அது கொஞ்சம் பெருசா திறந்து மூடுற மாதிரி இருக்குயா.
அப்படியா? சரி குழந்தாய், இதை பெற்றுக்கொள்.
இதான் கடவுளே லேப்டாப்பு. டெக்னாலஜி எப்படிலாம் வளர்ந்து போய் கிடக்கு. நீங்க இன்னும் விவரம் தெரியாத ஆளா இருக்கீங்களே.
சரி குழந்தாய், உனக்கு மகிழ்ச்சி தானே?
ஏன் கடவுளே, என்னமோ 40 ஏக்கர் நிலமும் நல்ல புருஷனும் கொடுத்த மாதிரி மகிழ்ச்சியான்னு கேக்குறீங்க. அட போ கடவுளே, நான் வரேன்.
புலம்பாமல் சென்று வா குழந்தாய்.
என்னடி அம்மா, எடிட் பண்ணி கிழிச்சிட்டியா?
அத விடுங்கடா, ஒரு செம்ம காமெடி சொல்றேன் கேளுங்க.
காமெடியா? என்னடி ஓனர் ஊரை விட்டு ஓடி போயிட்டானா?
அதை விட பெரிய காமெடிடா.
அப்படி என்னடி நடந்தது?
குளத்துல உட்காந்து லேப்டாப்ல எடிட் பண்ணிட்டு இருந்தேன்டா. அப்ப இந்த கொடுக்காப்புளி மாமன் திடீர்னு வெடிய போட்டான். லேப்டாப் படக்குன்னு தண்ணிக்குள்ள விழுந்துச்சு.
என்னடி சொல்ற?
ஆமாண்டா, நானும் இப்படிதான் பதட்டமா இருந்தேன். கடவுளை கூப்பிட்டேன், உடனே வந்துட்டாரு.
கடவுள் வந்தாரா? ஏன்டி இப்படி கதை விடுற?
உண்மையை தான்டா சொல்றேன். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் காமெடியே.
உன்னை இந்த உலகத்துல படைச்சதே பெரிய காமெடி தான்.
என்னது?
ஒண்ணும் இல்லடி, மேல சொல்லு.
லேப்டாப் தண்ணிக்குள்ள விழுந்துச்சுன்னு எடுத்து தர சொன்னா தீப்பெட்டி சைஸ்ல ஒண்ணு எடுத்து கொடுத்து இதான் லேப்டாப்னு சொல்றாரு.
தீப்பெட்டிக்கு லேப்டாப்புக்கு வித்தியாசம் தெரியாத கடவுளா?
அடுத்த காமெடியை கேளுங்கடா. கால்குலேட்டர் சைஸ்ல எதையும் எடுத்து கொடுத்துட்டு இந்தா கூட தான் இவன் லேப்டாப்னு சொன்னாரு பாரு. என்னால சிரிப்பு அடக்கவே முடியல.
கம்ப்யூட்டருக்கும் கால்குலேட்டருக்கும் வித்தியாசம் தெரியாத கடவுளா? அப்புறம் என்னாச்சு ஓனர் பொண்டாட்டி?
அப்புறம் என்ன, காணாம போன என் லேப்டாப்பை எடுத்து கொடுத்துட்டாரு.
நாங்க இருந்திருந்தா இன்னும் ஃபன்னா இருந்திருக்கும்டி.
இந்த கூத்த பாத்தீங்களாடா? நீங்களே காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தவங்க இப்ப வீட்டுல உட்கார்ந்து திங்கிற அளவுக்கு டெவலப் ஆயிருக்கீங்க.
என்ன கேப்ல நம்மள வச்சு கெடா வெட்டுறா?
நாங்க கலாவெட்டுல இருந்து கம்ப்யூட்டர் வரைக்கும் டெவலப் ஆயிருக்கோம். ஆனா இந்த கடவுள் மட்டும் இன்னும் டெவலப்பே ஆகல பாத்தியா?
முட்டாள்.
என்ன கடவுளே, என்ன முட்டாள்னு சொல்றீங்க?
நான் எதை செய்தாலும் அதற்கு பின்னால் ஒரு உண்மை இருக்கும்.
ஆஹா, ஓனர் பொண்டாட்டி பேச்ச கேட்டு நம்மளும் கடவுளை ஒரு ஓட்டு ஓட்டிட்டோமே.
நீ என்ன சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தாய்?
நானா? சீக்கிரம் புது டெக்னாலஜி கண்டுபிடிங்கப்பா, அப்பதான் ஸ்பீடா எடிட் பண்ண முடியும்.
இன்னும் சில வருடங்களுக்கு பிறகு வரப்போகும் புதிய டெக்னாலஜியை தான் உன்னிடம் கொடுத்தேன். அதை நீ பயன்படுத்திக் கொள்ள தெரியாமல் என்னையே முட்டாள் என்று சொல்கிறாயா? வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள தெரியாமல் என்னை கேலி செய்த உன் லேப்டாப் காணாமல் போகட்டும்.
ஐயோ, என் லேப்டாப்ப காணுமே. ஐயோ கடவுளே, நான் பேசுனது தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க.
அப்டேட்ல இருக்கிற கடவுளை அநியாயமா கலாய்ச்சி மாட்டிக்கிட்டாரே ஓனர் பொண்டாட்டி.
கோழிகளே, நீங்கள் கேலி செய்ததும் எனக்கு தெரியும். வாயில்லா ஜீவன் என்று வார்னிங் கொடுக்கிறேன். நான் சென்று வருகிறேன்.
ஏண்டி ஓனர் பொண்டாட்டி, வாய்ப்பை பயன்படுத்திக்க தெரியாம எங்களையும் சேர்த்து வம்புல இழுத்துறியா நீ? ஏதோ வாயில்லா ஜீவங்கிறதால நாங்க தப்பிச்சிட்டோம்.
கடவுளே, என் லேப்டாப் காணாம போனது கூட எனக்கு கவலை இல்ல. ஆனா இவனோட எப்படி நீங்க வாயில்லாத ஜீவன் சொன்னீங்க?
அவர் போய் அரை மணி நேரம் ஆச்சு, உட்காருடி.